வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி செயலகத்தின் அதிசொகுசு வாகன ஏலத்தின் இரண்டாம் கட்ட ஆரம்பம். கொட்டாஞ்சேனை சிறுமியின் மரணம் தொடர்பான விடயம் சரியான முறையில் பதிவாகவில்லை கருணி. இறைச்சி விற்பனை நிலையங்கள் உள்ளிட்ட பல இடங்களுக்கு மூன்று நாட்கள் பூட்டு. சீன தயாரிப்பு விமானங்களை கொண்டு இந்திய விமானங்களை அழித்ததாம் பாகிஸ்தான், அமெரிக்கா கண்டுபிடிப்பு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி செயலகத்துக்குரிய இருபத்தி ஏழு சொகுசு வாகனங்கள் மற்றும் பாவனையில் இருந்து ஒதுக்கப்பட்ட வாகனங்களின் இரண்டாம் கட்ட விற்பனைக்காக விலை மனு கோரப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை பல்வேறு ஆண்டுகளில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இவ்வாறு விற்பனை செய்யப்பட உள்ளன. இது தொடர்பான விலை மனு விண்ணப்ப பத்திரங்களை எதிர்வரும் பதினாலாம் திகதி வரை காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை ஜனாதிபதி செயலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே பதினாலாம் திகதி வரை இலக்கம் தொண்ணூற்றி மூன்று ஜாவத்தை வீதியில் அமைந்துள்ள சலுசல நிறுவன வளாகத்தில் இந்த வாகனங்களை பரீட்சிப்பதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. கொட்டாஞ்சேனை சிறுமியின் மரணம் போன்றதொரு சம்பவம் மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்காக பொறிமுறை ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த சிறுமியின் விடயத்தில் முதலாவது சம்பவம் இடம்பெற்ற உடனேயே அது தொடர்பில் உரிய முறையில் தகவல் பதிவாகவில்லை என்பது தற்போது தெளிவாகியுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றில் தெரிவித்தார். அதே நேரம் எதற்காக இந்த விடயம் சரியான முறையில் பதிவாகவில்லை என்பது தொடர்பிலும் சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியர் தொடர்பில் எதற்காக உரிய முறையில் தகவல் வழங்கவில்லை என்பது தொடர்பிலும் கொட்டாஞ்சேனை சிறுமி பயின்ற பம்பலப்பிட்டியில் உள்ள மகளிர் பாடசாலையின் அதிபரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான சம்பவங்கள் மீள நிகழாமல் தடுப்பதற்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சு, கல்வி அமைச்சு, தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை, காவல்துறை ஆகிய தரப்புகள் அடங்கும் வகையிலான செயற்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. இவ்வாறான சம்பவம் பதிவாகுமாயின் குறித்த நான்கு நிறுவனங்களும் அறிந்திருக்க வேண்டும் என்ற வகையில் இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படுகிறது என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வெசாக் தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் பன்னிரண்டு, பதிமூன்று மற்றும் பதினாலு ஆகிய மூன்று தினங்களுக்கு இறைச்சிக்காக விலங்குகள் வெட்டப்படும் இடங்கள் மூடப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இறைச்சி கடைகள், பந்தயம் பிடிக்கும் இடங்கள், சூதாட்ட விடுதிகள் மற்றும் களியாட்ட விடுதிகள் ஆகியவையும் குறித்த நாட்களில் மூடப்பட வேண்டும் என்று அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவின் இரண்டு இராணுவ விமானங்களை சீன தயாரிப்பு போர் விமானம் ஒன்றை கொண்டு பாகிஸ்தான் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவின் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ராய்ட்டர்ஸ் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டில் உள்ள ஜம்மு காஷ்மீர் பிராந்தியத்தில் பயங்கரவாதிகளின் இலக்குகளை குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியிருந்தது. இதன்போது இந்தியாவின் இரண்டு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் அறிவித்தது. அதில் பிரான்ஸ் தயாரிப்பான ரபேல் போர் விமானம் ஒன்று அடங்கும். இந்த விமானங்கள் இரண்டையும் சீனாவின் தயாரிப்பில் பாகிஸ்தான் கொள்வனவு செய்த போர் விமானம் ஒன்றை கொண்டே பாகிஸ்தான் வீழ்த்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இது தொடர்பாக இந்தியாவின் விமானப்படை அதிகாரிகள் யாரும் பதில் வழங்கவில்லை என்றும் ராய்ட்டர்ஸ் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள ஜம்மு காஷ்மீர் பிராந்தியம் மற்றும் ராஜஸ்தான் ஆகிய இடங்களில் பாகிஸ்தான் நேற்றிரவு வான் தாக்குதலை நடத்த முற்பட்டதாகவும் அந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து இந்தியாவும் பதில் தாக்குதலை நடத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.